அன்புள்ளங்களுக்கு சுவாதிக்காம் வணக்கம். சுவாதிக்காம்னா வணக்கம். இங்கே எல்லோரும்
நேற்று சுவாதிகான்னு வேற சொன்னமா?
ஆமாம், அது வந்து கபுன்காம் அப்படின்னா நன்றின்னு அர்த்தம்.
நோ, சுவாதிக்காம்னு நேற்று எங்கள் பெண்ணு சொன்னேன்.
சுவாதிக்காம் வணக்கம்.
அப்படியே சொன்னீங்க.
அப்படியா? அது வேற பிள்ளைகிட்ட போய் நம்ம சொல்லும்போது நான் அந்த மாதிரி சொன்னம்மா.
நேற்று அந்த புள்ள எனக்காக அழுதா.
இது வந்து சுவாதிக்காம்னா ஒரிஜினலாக வணக்கம் தான் அர்த்தம். இப்போது என்ன வண்டிக்கு மட்டும் நின்றுருக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த வண்டி இந்தியாவுக்கு வரணும்னு அவ்வளோ ஆசை, எனக்கு ஆசை. பட் இந்தியாவுக்கு வருமானு தெரியலைங்க. ஒரு கிராஸ் ஓவர் எஸ்யூவி, அட்டகாசமான வண்டி, எவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி, எத்தானா காருங்க.
ஏனுங்க தாய்லாந்துல எத்தனை உண்டு.
ஐயோ ஏனுங்க, ஏன் இந்தியாவுக்கு இதெல்லாம் வரமாட்டேங்குன்னு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்தால் என்ன ஹிட்டு தெரியுங்களா? மாஸ்டர் ஹிட்டு இந்த வண்டியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இன்றைக்கி மக்கள் எல்லாமே விரும்புகிறது வந்து ஒரு எஸ்யூவி, கிராஸ் ஓவர் எஸ்யூவி தான் விரும்புகிறாங்க, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற வண்டி. அந்த
ஆனா இந்த ஊர்ல ரோடெல்லாம் அவ்வளோ தெளிவு நீட்டா இருக்கு. இங்கெல்லாம் போய் எஸ்யூவி.
ரோடெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆமாம், இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது என்ன வண்டி தெரியுங்களா? டொயோட்டோவில் கொரலாவில் கிராஸ் அப்படிங்கிற வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். டொயோட்டா கொரலா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒரு செடான் வண்டி, நல்லா லென்த்தாக இருக்கும்.
லென்த்தா.
அதுலேயே வந்து கிராஸுன்னு சொல்லி ஒரு கிராஸ் ஒரு எஸ்யூவி வந்து பண்ணியிருக்காங்க. 2020லேருந்து இருக்குதுங்க ஆக்சுவலாக. இந்த வண்டி தான் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து HEV நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோமில்ல, நம்ம வந்து ரெயின்போ இந்த செர்மன் ஆடியோ வந்து நம்ம லான்ச்சுக்காக நம்ம வந்து வந்திருந்தோம். அப்போ வந்து இங்கே இருந்தது வண்டி, ரைட், ரொம்ப ஆசையாக இருந்தது. சரி, அதனால் ஒவ்வொரு வண்டியாக அப்புறம் நம்மளுக்கு என்னங்க வந்தோன்னா அப்புறம் எல்லாமே நம்மளுக்கு அக்கா காமிக்கணுமாச்சு. காரு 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 காரை தவிர வேறு என்ன தெரியும் நம்மளுக்கு. வாங்க வாங்க, என்னம்மா வேடிக்கை பார்க்குறேன்? ஏரோப்ளைனை பார்க்க போயிட்டு அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்களா என்ன அழகான ஹெட்லைட்டு. இதில் வந்து 1 2 3 4 4 எல்இடிங்க, டிஆர்எல் அதுலேயே வந்துடுது. அழகாக சும்மா மீன் கண்ணு மாதிரி வருது. ஃபாக் லேம்பெல்லாம் வரல, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுதுங்க. இந்த டொயோட்டோ ஹைப்ரிட்டுங்கிறதுக்காக இந்த ப்ளூ கலர் லைன் வர்ற அந்த பேட்ச் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் மேலே ஏர் வந்துட்டு கீழே ஃபுல்லாக ஏர் வந்துட்டு அப்புறம் கீழே ஸ்கிப் லைட் வந்து ஒயிட் கலராக கொடுத்துருக்காங்க. ஃபாக் லேம்ப் எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? சின்னதாக ரவுண்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியோட இன்ஜின் மெயினாக நான் உங்களுக்கு காமிக்கிறேனுங்க. ஏன்னா HEV hybrid electric vehicle. எங்கம்மா நிற்கிறது? இங்கேயா?
ஏனுங்க, ஆனா இங்க டீசல் வண்டி கிடையாது, பூராமே
என்னம்மா? பூரா பெட்ரோல் தான், இங்கே டீசலே கிடையாது, பூரா ஆட்டோமேட்டிக் தான்.
பஸ்ஸும் டீசல் இல்லையா?
பஸ்ஸா? பஸ்ஸு டீசல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கம்மா இதே அப்பா மா என்ன வீட்டுமா பானட்டு.
டொயோட்டா இவ்வளோ வெயிட்.
ஆ
அங்க வாரு, ரோஸ் மில்க்கு, ப்ளூ கரண்ட்டு.
பார்த்துட்டியா? பார்த்துட்டியா? ஆ இங்கே சொருகோனதைய ரோஸ் மில்க்கு, ப்ளூ கரண்ட்டு, இங்கே ஒரு ரோஸ் மில்க்கு, இங்கே ஒரு ரோஸ் மில்க்கு.
எல்லாம் ரோஸ் மில்காக இருக்குது. 1800 சிசிங்க. அப்பா என்ன இன்ஜின் ரூம் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு.
ம்.
இங்கிருந்து இன்ஜின் இதோடு நிறுத்திட்டு இன்ஜின்லேருந்து 1.5 அடி கொண்டு வந்திருக்காங்க பாரு முன்னாடி.
ம். ஆ.
இந்த அளவுக்கு வந்து எவ்வளோ கேப் பாருங்க.
பம்பரு.
எந்த அளவுக்கு கேப் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கரண்ட்டும் இருக்குதா, அதையும் நான் பார்க்காம விட்டுட்டேன்.
ஆமாங்க.
சைடு வரும் அங்கெல்லாம் ஸ்பேஸ் எவ்வளோ ஸ்பேஸ்னு. இது மேலே சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க, உள்ளுக்குள்ளேயே ஃபுல்லாக சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க பெட்ரோல் வண்டிக்கு. 1800 சிசிங்க. இது என்னென்னா பிஹெச்பி கம்மி, 131 பிஹெச்பி தான், 171 என்எம் டார்க்கு தானுங்க.
ம். ம்.
ஆக்சுவலாக என்னென்னா இவங்க மெயின் கான்செப்ட் இது வந்து டொயோட்டோவில் மைலேஜுக்காக மட்டும்தான். இது வந்து இந்த இன்ஜின் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜெட்டஸ்ன்னு சொல்லி ஒரு இன்ஜினுங்க. இது வந்து 2 ZR FB engine 14 ZS G10. இங்கே வந்து தாய்லாந்தில் கீழே வந்து ப்ரொஜெக்டட் ஹெட்லைட்ஸ் தெரியுதாம்மா கீழே?
ம்.
அது காமிச்ச ப்ரொஜெக்டடு
ம். தெரியுது, தெரியுது.
டைமண்ட் கட் அலாய் வீல்ஸுங்க. 225 50 18. இது போதுங்க கிராஸ் ஓவர் ஏசிக்கு. அந்த லுக்கை மட்டும் பாருங்கள், சைடு லுக்கு என்ன லுக்குன்னு. ஒரு கிராஸ் ஓவருக்கு உண்டான அழகே வந்து எவ்வளோ எஸ்யூவி டைப்பில் எவ்வளோ நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? லென்த்துன்னு வரும்போது தான் ஞாபகம் இருக்குது. இதோட லென்த் எவ்வளோ தெரியுங்களா? 4460 எம்எம்ங்க. விட்டு வந்து 1825 எம்எம், ஹைட் 1620 எம்எம்ங்க. மொத்தம் இதனுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1300 கிலோவுக்கு மேலே இருக்குதுங்க, 1.25 டன்னுக்கு மேலே. ஆனால் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 161 எம்எம் தான் கொடுத்துருக்காங்க. பட் வண்டி பார்க்குறதுக்கு நல்லா ஹைட்டாகவே இருக்குது. மேலே சன்ரூஃபெல்லாம் கிடையாதுங்க, மோட்டரைஸ்டு மிரரு. அதுக்கப்புறம் வித்து உங்களுக்கு இண்டிகேட்டோடு வந்துடுதுங்க. அப்புறம் அந்த அதுக்கு பேர் என்னம்மா, பிளைண்ட் ஸ்பாட், அந்த பிளைண்ட் ஸ்பாட் இதோடு வந்துடுது.
HEV.
ஹெச்இவிங்கிற பேட்ச் இங்கே வந்துடுது.
ஏன்?
ஆனால் லுக்கு தான் செம்ம லுக்குங்க வண்டி. எந்த சைடுலேருந்து பார்த்தாலுமே செம்ம லுக்கு. மேலே ஷார்க் பின் ஆண்டனா கொடுத்துட்றாங்க. இங்கே வந்து கொரலா கிராஸ்னு போட்டிருக்காங்க சில்வர் கலரில். மேலே மட்டும் குரோமில் வருதுங்க. இங்கே வரும் கொரலா கிராஸ்.
பின்னாடி பானட்ல.
பின்னாடி ஆமாம் டிக்கு வந்து இதுலேயே ஸ்பாய்லர் வந்து அப்படியே அட்டாச் ஆகி வந்துடுது டிக்கில். பேக் வைப்பருங்க, டீஃபோக்கர்ஸ் எல்லாம் வந்துடுதுங்க. இந்த இங்கேயும் கொரலா கிராஸ் கொடுத்துருக்காங்க. கொரலா கிராஸுங்க, டொயோட்டோ ஹெச்இவின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேலே வந்து எல்இடி லைட்ஸு, கீழே வந்து ஹாலோஜின் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கீழே ஸ்கிரிப் லைட்டுங்க, பம்பில் 2 ரிஃப்ளெக்டிங் லைட்டு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா கொடுத்துட்றாங்க. பூட் ஓப்பன் நார்மல் தான். ஓ நார்மலாக தோட்டம்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே போகுது.
எல்லாம் ஆட்டோமேட்டிக்.
கிட்டத்தட்ட 400 லிட்ரு பூட் ஸ்பேஸ் இருக்கும். ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு எல்இடி லைட்ஸ் கொடுத்துட்றாங்க. இது போதுங்க, இது போது, இந்த கொடுத்தா போதும், வேறு ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு. ஏம்மா டொயோட்டோ பிராண்டில் கொடுத்தாங்கன்னா சொல்லவே வேணும், செலவில்லாமல் எப்படி இருக்குது. என்ன தூக்கவே முடியாதாட்டு இருக்குது. எங்கே தான் கை வச்சு தூக்குறது?
ம்.
தூக்கிட்டியா?
ம்.
ஸ்டெப்னி இல்லை, பஞ்சர் கிட்டு இல்லைம்மா, இந்த பஞ்சர் கிட்டு கொடுத்துருக்காங்க வேறு, அவ்வளோதான்.
இருக்கு. இல்லையா?
இங்கெல்லாம் மேக்ஸிமம் வண்டிக்கு இங்கே இருக்கிற வண்டி பஞ்சரே ஆகாது. ஆட்டோமேட்டிக் டெயில் கேட்டோட
ஆனா ஏனுங்க இதெல்லாம் வண்டி என்ன பொறுமையா ஓட்டுறாங்க.
25 லட்சம் ரூபா, 25 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா இந்த வண்டி நம்பர் 1 சேல்ஸ். 30 லட்சம் ரூபாய்க்குள்ளே கொடுங்க, கண்டிப்பாக விக்கி கொண்டு வாங்க. கொரோலா கிராஸை மட்டும்
கெப்பாசிட்டி
அம்மா டேங்க் கெப்பாசிட்டி 36 லிட்டருமா. பேட்ரி தான் மெயினு.
நல்லா இருக்கு.
வருமா தை சப்போர்ட் ஒரு 90% இருக்குதும்மா. நல்ல சீட்டு நல்லா இங்கிருந்து இது வரைக்கும் வந்து அப்படியே அப்படியே கீழே இறங்குது. அங்கே வருமா வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு மேலே இடம், 1 litre water bottle, power window, அந்த கை வைக்கிற இடம் லெதர் தான்.
ம்.
மேலே லெதரா? இல்லை மேலே, ஆமாம்மா மேலே லெதர் தான்.
லெதர் தான்.
இதுதான் பிளாஸ்டிக்கு, மேலே லெதர் தான். இங்கே ஒரே ஒரு லைட்டு கருப்பு கலராக கொடுத்துருக்காங்கம்மா.
ம்.
அது ஒரு குவார்ட்டர் கிளாஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு கைப்பிடி ஒன்று கொடுத்துருக்காங்க, சுருக்கு பை ஒன்று தொங்குடலாம், அவ்வளோதான். இங்கே சுருக்கு பை, ஆமாம், இதுக்கு மாட்டி வச்சுருக்குறாங்க ஒயரோடு.
அதையே சுருக்கு இது உங்களுக்கு மாட்டி வச்சிருக்கு.
இங்கே வந்து இது ரியர் ஏசி வென்ட்ஸ் வந்துடுது, ஹேண்ட் ரெஸ்ட் வந்துடுது, மூணு ஹெட் ரெஸ்ட்டு நல்லா இருக்குதும்மா.
ஏசி.
பார்க்குற ஸ்பீக்கர்ஸ் வந்துடுது. அதுக்கப்புறம் வாங்க முன்னாடி பார்க்கலாம். அடாடாடாடாடா, எவ்வளோ அசால்ட்டாக இருக்குது வருமா ஏறுறக்கே. முதல்ல வந்து அம்மா இங்கே ஒரு கைப்பிடி எப்படி கொடுத்துருக்காங்க ஒரு மேலே, இதில் ஒரு குரோமு, இது வந்து லெதரு, 4 பவர் விண்டோஸு, பவர் சுவிட்சு, அந்த மோட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட், இது 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம்.
ம். லெதரு மேலே லெதர்.
எல்லா வண்டியும் ஆட்டோமேட்டிக் தான். இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, பவர் தொட்ட உடனே ஆன் ஆகிக்குங்க. அங்கே ஒரு மீட்டர் அப்படியே கொரோலா கிராஸ் அப்படின்னு வருது மீட்டரில் அழகாக. இங்கே ஒரு ஆண்ட்ராய்டு செட்டு, இது டொயோட்டாவுடைய ஆண்ட்ராய்டு செட்டு.
ஐயோ.
ஆனால் கொஞ்சம் வெயில் வந்துங்க நார்மலாக ஒரு 30 டிகிரிக்கு மேலே தான் இருக்குதுங்க. பார்த்தா வெயில் கம்மியாக இருக்குது. காலைல கொஞ்சம் வெயில் இருந்தது, இப்போ தான் வெயில் கம்மியாக இருக்குது.
ம்.
ஆனால் அந்த உருக்கம் ஜாஸ்தியாக இருக்குது.
ஊருக்கு ஜாஸ்தி.
நல்லா லெதர் ஸ்டேரிங்கு, ரவுண்ட்லிங்க. டொயோட்டா பாருங்க ஸ்டேரிங் எப்படி இருக்குதுன்னு. இங்கே வந்து ஆடியோ கண்ட்ரோல் எல்லாம் வந்துடுது, லெஃப்ட்டில் க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் மோடு கீடு மாற்றுறது. இது என்னது அம்மா, லேன் டெப்பேச்சர் கொடுத்துருக்காங்கம்மா.
ம்.
அடாஸ் இருக்குது மோ, லெவல் 1 இருக்க மாட்டிருக்குது. ஏன்னா லெவல் 1 அடாஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவுமே கொடுக்கல. வேறு க்ரூஸ் கண்ட்ரோலில் இங்கே வந்துடுது. அதான் எனக்கு அந்த இது இருக்கும்போதே நான் நினச்சேன், அது என்னது இளநீ வந்துருக்குது.
ம்.
இந்த ஊர் இளநீ தானே இது,
தேங்காய் அது என்னமோ கொண்டு வந்துருக்காங்க.
தேங்காய் இருக்குது ஒரு இளநீ.
இந்த
ஆமாம், மற்றபடி டேஷ்போர்டு அதே கொஞ்சம் கெட்டியான டேஷ்போர்டு தான். இதில் வண்டி வர்ற செட்டை கழட்டிட்டு இவங்க வந்து ஆண்ட்ராய்டு போட்டிருப்பாங்களாட்டு இருக்குது.
ம் ம்.
செட்டோட எஃபெக்ட் கேட்கலாமா?
ஸ்பாட்டிஃபை.
ஸ்பாட்டிஃபை ஆன் ஆகுமா? நெட்டிலேன்னு எப்படி ஆன் ஆகுது ஸ்பாட்டிஃபைவு?
அதை தான் கேட்குறேன். ஹோம் பட்டன் போங்க.
ஆமாம், ஹோம் பட்டன் போனோம்னா என்னது?
ஹோம் பட்டன் போங்க, தொடுங்க.
ஹோம் பட்டன் தொட்டுட்டு யூடியூப்பு.
யூடியூப்க்கு நெட்டு வேணுமில்ல.
ஆமாம், யூடியூபுக்கு நெட்டு வேணும்.
எஃப்எம் போமா?
ஏய் இல்லைம்மா, ஏதாவது டவுன்லோட் ஆனது இருந்ததுன்னு வச்சுக்கோ, அது டவுன்லோட் ஆகுது, டவுன்லோடு தான் கேட்குது.
அது டவுன்லோட் தான் கேட்குது, பூராமே டவுன்லோட் ஆகுது.
ஆமாம், எஃப்எம் போய்க்கலாமா?
வெளியில் வாங்க. ம்.
எஃப்எம் எங்கே இருக்குது?
தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க.
ரேடியோ இந்த பக்கமா? உனக்கு மட்டும் எப்படிம்மா கண்டுபிடிப்ப நீ மட்டும்? இந்த லாங்குவேஜெல்லாம் உனக்கு தெரியுமா? செட்டிங்ஸ்க்கு என்ன ஓட்டிருக்குறாங்கன்னு வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது வேறு. இது எப்படி போய் நீ வந்து ரேடியோன்னு கண்டுபிடிப்ப?
அடுத்து தள்ளுங்க.
Disney Hotstar, Chrome,
மேலே போங்க, மேலே போங்க.
map, multimedia spots, இது ஜிபிஎஸ் டெஸ்ட்டு, குரோம், அவ்வளோதான். கண்டுபிடிக்க முடியாது உங்களால். நாங்களும் நோண்டி பார்த்தோம், ரேடியோ கண்டுபிடிக்க முடியல. சரி விடுங்க. இதுதான் ஏசி வெண்ட்டு. ஏசி வெண்ட்டு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அசாடுங்க, ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி. இந்த இங்கே ஒரு கண்ட்ரோல்ஸ் இங்கெல்லாம் வந்துடுது. லைட்டு அப்படி ஸ்லோப்பாக இருக்குது டிசைனு பார்க்குறக்கே வந்துங்க. இங்கே வந்து ஏதாவது ஃபோன் கீன் வச்சுக்கலாம். Automatic gears, parking, reverse, neutral, drive. B என்னன்னு தெரியலம்மா. இவி மோடு தனியாக ஓட்டிக்கலாம். அப்புறம் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆஃபு. அதுக்கப்புறம் டிரைவ் மோட்ஸ் தனியாக இருக்குது. என்னென்ன mode? Power, eco, normal. Eco, power, normal. ஹோல்டுங்க, electronic braking. இந்த சாவி கிறிஸ்டாவோட சாவி மாதிரி இருக்குது. ரெண்டு கப் ஹோல்ட்ரு, ஹேண்ட் ரெஸ்ட்டு. Hand ரெஸ்ட்டில்
12 வோல்ட்ஸ்
12 வோல்ட் அடாப்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேரிங் வந்து டில்ட்டு, டெலஸ்கோபிக் ரெண்டுமே வந்துடும். இங்கே வந்து வேனிட்டி மிரர் இங்கேயும் இருக்குது. ஆனால் கருப்பு டிசைன் கொடுத்துருக்காங்க. வேனிட்டி மிரர் வித் லைட்ஸோடு கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் வந்து லைட்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். இது டோர் ஓப்பனாக லைட் ஆஃபாக இருக்குது.
அடாஸ் கொடுத்துருக்காங்க.
அடாஸ் அதான் லெவல் 1 இருக்குது. இந்த இது சுற்றி வருது இந்த இது நல்லா இருக்குது.
ம்.
இது வந்து லெதரில் கொடுத்துருக்குறாங்க. கோல்டு க்ளோ பாக்ஸ்ன்னு தெரியல. க்ளோ பாக்ஸ் சின்னதாக இருக்குது. ஓகே, நீட்டு அண்டு நீட்டாக கொடுத்துருக்குறாங்க.
டேஷ்போர்ட் நல்லா லென்த்தாக இருக்குதுங்க.
நல்ல லென்த்து முன்னாடி நார்மலாக இருக்கிற விட.
ம்.
இது வந்து லெதருமா, மேலே மேலே லெதர் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதில் இருக்கிறது. ஆமாம்.
நடுவில் பிளாஸ்டிக்கு, அப்புறம் லெதர். நல்லா இருக்குது வண்டி. அவ்வளோதான்.
ம்.
மீட்ரு வந்து
ஈகோ மோடு.
இது மேலே ஒரு பெட்ரோலு, கீழே வந்து டெம்பரேச்சர், லெஃப்ட் சைடில் அந்த ஈக்கோ இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
ஐஸ்கிரீம் மட்டும் இருக்குதுமா, தேங்காய் ஐஸ்கிரீம். இது போயிடுச்சுமா வண்டி, வாங்கியிருக்கலாம்.
ம். எப்படி டேஸ்ட் பார்த்துக்கலாம். பரவாயில்ல.
வாங்க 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 வாங்க, ட்ரை போகலாமா? அதுக்குள்ளே ஐஸ்கிரீம் வந்துங்களா?
பாய்
ஐஸ்கிரீம் சாப்பிட போயிட்டாங்க. வாய் வேறு குளறுது ஐஸ்கிரீம். ஆஹா ஏம்மா என்ன நீ தாய் பாஸ் வந்து ரெண்டே நாளில் பழகிட்ட.
ம், ஆமாம்.
வண்டி ஸ்டார்ட் ஆனது தெரியல பார்த்தியா?
என்னது வண்டி போகுதா?
போகுதாவா? அப்புறம் என்னம்மா எல்லாம் ஆமாம், எலக்ட்ரிக் ஹைப்ரிட்டுமா HE.
சவுண்டே இல்லை. என்ன என்னாலங்க இந்த 2 நாளாக இருக்கிறதுனால ஒரு ஆறு கீ அடிக்கிறது கிடையாது.
ஆனால் சதியா கீ அப்படிங்கிற ஹார்னே கேட்கல. அதுதான்.
அப்புறம் நானும் நடந்து போயிட்டு இருந்தேன் ரோட்டில்.
இதுதான் சாப்பிட்டேங்க ஐஸ்கிரீமு. இந்த மாதிரி வந்து இந்த வண்டி தான் ஃபேமஸுங்க ஹோண்டா இங்கே. செம்ம சூப்பராக இருக்குதுங்க தேங்காய் ஐஸ்கிரீமு.
ம்.
அதில் வந்து கோன் ஐஸு எல்லா ஐஸும் இருக்குது. இது சாப்பிட்டோம்.
நல்லா இருக்கு.
பெட்ரோல் ஆன் ஆயிடுச்சு. பெட்ரோல் ஆன் ஆச்சுன்னா அந்த லைட்டாக அந்த இது கேட்குதுங்க நல்லாவே.
ம். ஆமாங்க.
அருமை அருமை.
ஸ்டேரிங் எப்படி இருக்குது? கிளச் எப்படி இருக்குது?
ஸ்டேரிங் கிளச்சா? ஏம்மா ஆட்டோமேட்டிக் வண்டிம்மா, ஏதும்மா கிளச்சு?
கரெக்ட்.
ஆட்டோமேட்டிக் வண்டிக்கு
இந்த உலகத்தில் தான் இருக்கிறீங்க.
ஆட்டோமேட்டிக் வண்டியெல்லாம் கிளச்சே கிடையாது. அழகாக இருக்குதுங்க வண்டி. இதுதானுங்க நல்ல பானட் வியூவில் அட்டகாசமாக தெரியுது. நல்ல லென்த்துங்க பானட்டு, சரியான லென்த்து வண்டி.
ம்.
ஸ்டேரிங்கிறீங்களா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. சஸ்பென்ஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி.
ஸ்டேரிங் ஜோல்ட்டி இருக்குதுங்களா?
ஏன்னா ஆமாம், ஒரு cross over, Corolla cross over வண்டி. அவ்வளோதான் போதும். வண்டி ஓட்டி பார்க்கணும் ஒரு ஆசை, ஓட்டி பார்த்தாச்சு. Corolla cross over. ஏன்னா இந்த வண்டி வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ஐடியா, இந்த வண்டி வருமா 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 இந்தியாவுக்கு அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி மக்கள் எல்லாமே விரும்புகிறது கிராஸ் ஓவர் தான்.
ம்.
அந்த கிராஸ் ஓவரில் ஒரு என்ன சவுண்டு, அவ்வளோதான். அதுக்குள்ளே அந்த ஒரு இதாட்டு இருக்குது கட்டை, சின்ன கட்டை.
ம்.
ஆனால் அந்த இன்ஜின் வந்து பெட்ரோல் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த ஃபீல் தெரியுது, நல்லா லைட்டாக ஒரு ஃபீலுங்க.
ம்.
ஆனால் போதுங்க பெட்ரோலு 1800 சிசி கொடுத்து இவ்வளோ பெரிய வண்டி கொடுத்து, அடா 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 என்ன இது போங்க, லப்பர் பந்து மாதிரி இருக்குதுங்க.
ம்.
Corolla Cross எத்தனை நாள் பிரியும் தெரியுங்களா இது? ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது மலேசியாலேயும் நான் பார்த்தேன்.
ம்.
உண்மையாலுமே வேறு லெவல் வண்டி. டொயோட்டா பிராண்டுங்கும் போது அப்புறம் சொல்லவே வேண்டியதில்லை.
ஆமாம்.
எப்படி இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் இது எல்லாமே கம்மி தான்.
ம்.
சரி, எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும் இந்த கொரோலா கிராஸ் எப்படி இருக்குதுன்னு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொரோலாவை கிராஸாக கொண்டு வந்து போடுறோம். சரியா?
ஓ முருகா.
முடியலடா சாமி.
ஆமாம், அடுக்கு மொழி. கொரோலா கிராஸ் கிராஸாக கொண்டு வந்து போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் லெஃப்டில் ஏற்றி போட்டுக்கலாம்.
அடுத்த வண்டி டிஸ்டர்ப் இல்லாமல்.
அடுத்த வண்டிக்கு டிஸ்டர்ப்லாம் போடணுமில்ல, ஏன்னா பக்கத்தில் அந்த இந்த வண்டி ஒன்று வரும்னு நினைக்கிறேன்.
அந்த வண்டி ரிவ்யூ பண்ணீங்களாங்க?
எந்த வண்டிம்மா?
அதில் ஒரு வண்டி.
பகியா? அது பகியை வந்து ஷார்ட்ஸ் பண்ணிக்கலாமா? அவ்வளோதான். மறக்காமல் இந்த கொரோலா கிராஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சிதான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மிக முக்கியமான விஷயம், இந்த வண்டி இந்தியாவுக்கு வந்தால் எப்படி இருக்குது மறக்காமல் அதையும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த ஏதாவது வண்டி கிடச்சுன்னா நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேனுங்க. இப்போ அடுத்த வீடியோக்கு நம்ம வந்து கிளம்பலாம். இப்போ கிளம்பலாங்களா? பேங்காக்கிலிருந்து நம்ம Tirupur Mohan. நன்றி, வணக்கம். Bye DMF.